ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 17 17, shloka number 13 13, त्रयोदश श्लोकः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். விதிஹீனம சிருஷ்டான்னம் மந்திரஹீனம தட்சிணம் ஸ்ரத்தா விரஹிதம் யஜ்ஞம் தாமசம் பரிசக்ஷதே பரீட்சதே தான் பரிசக்ஷதே. விதிஹீனம சிருஷ்டான்னம், விதிஹீனம் பிளஸ் அஸ்ருஷ்ட பிளஸ் அன்னம், மந்திரஹீனமதக்ஷிணம், மந்திரஹீனம் பிளஸ் அதக்ஷிணம். இந்த ஸ்லோகத்துக்கு நம்ம அன்வயக்கிரம் பண்ணணும்னு அவசியமே இல்லை, அப்படியே கண்டுபிடிச்சிடலாம், மீனிங் கிடைக்கும். எழுத ஆரம்பிங்கோ. விதிஹீனம் விதிப்படி அல்லாத, அஸ்ருஷ்ட அன்னம் அன்னதானம் இல்லாத, மந்திரஹீனம் மந்திரம் இல்லாமல், அதட்சிணம் தட்சணை இல்லாமல், ஸ்ரத்தா விரஹிதம் ஸ்ரத்தையின்றி செய்யப்படுகின்ற, யஜ்ஞம் வழிபாட்டை, தாமசம் மீனிங் தாமசம் அதாவது பயனற்றது, ஒரு கன்ஜங்ஷன் என்று, பரிச்சக்ஷதே சொல்கிறார்கள். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். விதிப்படி அல்லாத, அன்னதானம் இல்லாத, மந்திரம் இன்றி, தட்சிணை இல்லாத, ஸ்ரத்தையின்றி செய்யப்படுகின்ற வழிபாட்டை தாமசம் அதாவது பயனற்றது என்று சொல்கிறார்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதங்கள்.